ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிற ஃபோர் ஃபைனலிஸ்ட், அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம விக்ரமுக்கு வந்து ஏவி போட்டாங்க. செம மாசாக இருந்துச்சு. அதில் விஜே பார்வதி அண்ட் விக்ரம் நிறைய சம்பவங்கள் சூப்பராக இருந்துச்சு. அதை நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திவ்யா, திவ்யாவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஏவி போட்டாங்க. மாசாக இருந்துச்சு, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்களுடைய எல்லா விஷயங்களும் அப்படியே பார்ட் பை பார்ட்டாக போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அவங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா பேசின விஷயங்கள், அவங்க அப்பா சொன்ன விஷயங்கள், அவங்க அண்ணன் சொன்ன விஷயங்கள், அப்புறம் நம்ம Bigboss கலாய்ச்ச விஷயங்கள், அதுக்கப்புறம் நம்ம Vijay Sethupathi வந்து இப்படி சொல்லுவார் அந்த விஷயங்கள், கே அதாவது கலாய்ச்ச விஷயங்கள், கோவப்பட்ட விஷயங்கள், அழுகு எல்லாத்தையும் போட்டு காமிச்சிருந்தாங்க. அது பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கமருதன் கூட விஜய் பார்வதி கூட சண்டை போட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, விக்ரம் கூட சண்டை சண்டை போட்டது அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அரோரா தான் வந்திருந்தாங்க. அதிகப்படியாக அரோரா பேசின வார்த்தைகளை அநியாயத்துக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுடைய தைரியம் எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்ன விஷயங்கள், அதுக்கப்புறம் இவங்க ஃபஸ்ட்டாக கேப்டனான தருணம் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த கார் சம்பவம் அதெல்லாம் போட்டு காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் Bigboss பேச ஆரம்பித்தாங்க. எங்கே தப்பு நடந்தாலும் அங்கே வந்து திவ்யாவோட குரல் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்கணும் உள்ளே வந்தீங்க, ஆனால் அங்கே எல்லாரோட சிக்கிட்டு உங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சண்டையிலும் திவ்யா இருப்பாங்க. அதே மாதிரி சண்டையில் பின்வாங்க மாட்டாங்க, சமைக்க சமைச்சு கொடுக்குறதுலையும் பின்வாங்க மாட்டாங்க, யாரையும் வந்து சம்பாதிக்கலன்னு சொன்னீங்க, நீங்கள் என்ன சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க பயங்கரமாக அழுதாங்க. உள்ளே போகிறீங்களே அப்படி இங்கேயே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்ச நேரம் உட்காடுறேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக அப்படியே கம்முன்னு உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர எமோஷனல் மூமெண்ட். ஏன்னா என் இவ்வளவு நாள் ப்ளஸ்ஸோ மைனஸோ ஏதோ முடிஞ்சிருச்சு, இன்னும் இதுனா நூற்றி மூணாவது நாளா? ஸோ அவங்களுக்கு வந்து நூற்றி மூணு நான் நாளைக்கு ஃபினாலே நாளைக்கு நைட் ஸ்டார்ட் ஆகிடும்ல. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக எமோஷ்னல் இருக்கும்ல. ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க சைலண்ட்டாக உட்காந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் எந்திரிச்சு உள்ளே போனாங்க. உள்ளே போய் எல்லாரையும் ஹக் பண்ணாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் திவ்யாவோட அந்த பயண வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ என்னென்னா எப்பயுமே இந்த பயண வீடியோவில் ஒரு ஒரு விஷயம், ஒரு க்ளூ கிடைக்கும். ஃபஸ்ட்டு யாருக்கு போடுறாங்களோ அவங்க ஃபோர்த்து அந்த மாதிரி வருவாங்க, செகண்ட் போடுறவங்க தேர்டு வருவாங்க, அதுக்கப்புறம் அப்படின்னு வரும். இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் மாறி மாறி வரும். ஆனால் இந்த வாட்டி ஃபஸ்ட்டே வந்து விக்ரமுக்கு போட்டாங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு போட்டிருக்காங்க. இன்னும் சபரிக்கும் திவ்யா அரோராக்கும் போடலை. சம்பவம் இருக்கு போல இருக்கே. ரைட், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.